குடிக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் புரட்சி மக்களை <muchas> ச <muchas> <muchas> மதுரை ராஜன் தளபதிகளோட வீரத்திற்கு பரிசோ கொடுத்து

இல்ல கார்ப்பரேஷன் கமிஷனர் அனே புரிய மாட்டேங்க போலீஸ் சொல்றாங்க எஃப்ஐஆர் போலீஸ் கிட்ட இருந்து தான் லீக் ஆச்சுனு அப்ப உங்க டிபார்ட்மென்ட்ல இருக்கிற கிரைமினலை நீங்க கண்டுபிடிக்கலன்னா வெளியில இருக்கிற கிரைமினலை நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க அதுலயும் தப்பு செஞ்ச ஞானசேகரன் வீட்ல அமைச்சருக்கு பொன்னாடு போற்ற மாதிரி போட்டோ இருக்கு அந்த அமைச்சர் அவங்க வீட்ல உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி போட்டோ இருக்கு அப்ப போலீஸ் எப்படி பிடிப்பாங்க எவனோ ஒரு சார் இருக்கா அந்த காப்பாற்றுறதுக்கு இத்தனை சேர்ந்து வேலை விரட்டின பெண்கள் வாழ்ந்த இந்த தமிழ்நாடு ஆட்சியில பால் மொழிக்காத குழந்தையில இருந்து பல்கொட்டின பாட்டி வரைக்கும் யாருமே நிம்மதியார் அதிமுக ஆட்சி காட்சி காலத்துல எப்படி இருந்தீங்க

பெண்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தார் ஸ்டாலின் உண்மையில பேசுவான்னா இன்னைக்கு ஸ்டாலின்

சத்தவும் கையில வெத்தல பத்து கொடுக்கிறதும் திமுக கையில ஆட்சி கொடுக்கிறதும் ஒண்ணுதான் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு மேடைக்கு மேடை அப்பாவும் பையனும் நாங்க இலவசம் கொடுத்தோம் இலவசம் கொடுத்தோம் இலவசம் கொடுத்தோம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பனாத்திக்கிட்டு இருக்காங்க திமுக உண்மையில தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கொடுத்தாங்க டிவி கொடுத்தாங்க சன் டிவி வளர்ந்துடுச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க சாராயம் வளர்ந்துடுச்சு சமூக நீதி இருந்தாங்க ஜாதி கட்சி வளர்ந்துடுச்சு திராவிட மாடல் இருந்தாங்க திருட்டுத்தனம் வளர்ந்துடுச்சு பெண்ணுரிமை உரிமை ஆட்சி இருந்தாங்க போக்சோ வளர்ந்துடுச்சு மற்றபடி தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த ஆட்சி ஒரு ஆணையும் புடுங்கல நம்ம ஆட்சி காலத்துல நம்ம எல்லாம் எத்தனையோ இலவசங்கள் கொடுத்திருக்கோம் ஆனா நாங்க கொடுத்தது எல்லாமே இலவசங்கள் கிடையாது உதவிகள் ஏழை மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுத்தோம் லேப்டாப் கொடுத்தோம் ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் வீட்டு வேலை எல்லாம் பண்ணிட்டு வெளியில போய் வேலை பார்த்துட்டு வர்ற குடும்ப தலைவிங்களோட சுமைய குறைக்க மிக்ஸி கிரைண்டர் கொடுத்தோம் எல்லாரோட வாழ்க்கையிலையும் வெளிச்சம் வரணும்

அமைச்சர் அதட்டி எழுப்புறாரு நல்லா பாக்குறோம் நீங்க பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதை அதுவும் படிச்சு கலெக்டரா இருக்கிற பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதை நீங்க சமூக நீதி சனாதனம் பகுத்தறிவு பேசி பெரியார் சமாதி பக்கமோ அண்ணா சமாதி பக்கமோ போயிடாதீங்க பேயா வந்து சவுலியா போடுவாங்க இதுக்கா சொன்னாங்க பெரியவங்க முன்னாடியே

இந்த கொடுமை எல்லாம் எங்க போய் சொல்ல திருவள்ளுவரை கொண்டாடணுமா தமிழகம் ஸ்டாலின் சொல்ற ஸ்டாலினுக்கு தெரியுமோ தெரியாதோ திருவள்ளுவர் இது நாங்க அதிமுக காரங்க சொன்னதில்லை திருவள்ளுவர் சொல்லிருக்கார் இன்னைக்கு உண்மையில தமிழ்நாடு எப்படி இருக்கு எந்திர பொம்மை மாதிரி ஒரு முதல்வர் இலவச இணைப்பா ஒரு துணை முதல்வர் எதை திருல்லாத துடிக்கிற எம்எல்ஏக்கள் எல் ஏக்கள் எதை வேணுமன்னாலும் திருடல்லான்னு அலையிற அமைச்சர்கள் தட்டி கேட்டா குண்டாஸ்ல தூக்கி போடுறியா வேலை பார்க்கிற காவல்துறை காய்கறி விற்கிறவங்க கிட்ட கூட கமிஷன் அடிக்கிற கவுன்சிலருங்க கல்லப்படுற பொண்ணுங்கள் எல்லாம் கெடுக்கணும்னு நினைக்கிற திமுக கரவேட்டுகள் ஜாதி வெறி பிடிச்ச திமுக நிர்வாகிகள் எலக்ஷன் வந்தப்ப மட்டும் மக்களை பத்தி யோசிப்போம் திமிர் பேச்சு பேசுற துறைமுருகன்கள் ஓட்டு போட்ட டிக்கெட்டுங்கன்னு கேலி பொன்முடிகள் ஜல்லிக்கட்டுல கூட அரச வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் அது குழந்தையோ பொண்ணோ பொம்பளையோ பாட்டியோ வித்தியாசம் பெண்ணா இருந்தா போதும்னு இன்னைக்கு சூறையாடுற போத வெறி பிடிச்ச மிருகங்கள் மிருகங்களை காப்பாற்றுற இவ்வளவு பயங்கரமான ஒரு தமிழ்நாடு குழந்தைகளும் தமிழகத்தின் தாய்மார்களும் முதியவர்களும் நிம்மதியா மானத்தோட உசுரோடு வாழணும் அண்ணா எப்ப தேர்தல் வந்தாலும் ரெண்டு ஓட்டு போடுங்க காட்டுல இருந்தாலும் நாட்டுல இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் ஆளும் இருந்தாலும் எதிர் கட்சியா இருந்தாலும் என்னைக்குமே எங்க அண்ணன் எடப்பாடியான் ராஜா தான் எடப்பாடியார் முதல்வர் சீட்ல இருந்தா எதிர்கட்சி தலைவர் சட்டையை கிழிச்சுக்கிட்டு சபையில இருந்து ஓடிடுவாரு அதே எங்க எடப்பாடியார் எதிர்க்கட்சி சீட்ல இருந்த முதல்வர் கூட சபாநாயகர் முதுகு பின்னாடி போய் ஓடி ஒளிஞ்சிப்பாரு சிரிச்சு பேசுறதுனால எடப்பாடியார் சைலண்ட் நினைக்கிறாங்க எங்க எடப்பாடியார் சைலண்ட் இல்ல வைலண்ட் ஸ்டாலின் குடும்பத்துக்கு கூஜா தூக்குற கொத்தடிமை அமைச்சர்களே நீங்க ஏறி பேசுனா இறங்கி பேசுவார் எங்க அடப்பாடி யார நினைச்சு பேசுறீங்களா நீங்க ஏறி பேசுனா எங்க அண்ணன் எகிரி பேசுவாரு ஒரு பச்சை தமிழனுக்கு பிறந்து தமிழனா வளர்ந்து தமிழ் மண்ணில் வாழ்ந்து இன்னைக்கு தமிழக மக்களுக்காக அரசியல் பண்ற ஒரே தலைவர் எங்க தலைவர் எங்க புரட்சி தமிழர் எதிர்கட்சி தலைவர் நாளை முதல்வர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் எடப்பாடிய நம்புங்க அண்ணன் கேட்டியார நம்புங்க உங்களை காப்பாத்துவாரு உங்க வீட்டை காப்பாத்துவாரு உங்க ஊரை காப்பாத்துவாரு போமே காயத்தை தரும் ஆனா மறுபடியும் ஜெயிக்கிறான்னா அந்த காயத்தை நம்ம மறந்துடணும் ஆனா அந்த காயம் ஏற்படுத்தின சொல்லிக் கொடுத்த பாடத்தை மட்டும்தும் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் திமுக மறுபடியும் ஆட்சி புடிச்சதா ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததா வரலாறே இல்ல அடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி இதுதான் வரலாறு வரலாறுல எல்லாருக்கும் ஒரு தனி பக்கம் இருக்கும் அந்த பக்கத்தை வெறுமனே